பிரியமோ அப்படி கூப்பிட்டுக்கிற வேண்டியதான். அதை அவங்களும் ஏற்றுக்கிறணும், நம்மளும் ஏற்றுக்கிறணும், ரெண்டு பேருமே ஏற்றுக்கிறணும். அப்போ தான் அந்த அந்த சொந்தங்கள் நீடித்து போகும். சரியா? என் லிப்டிக் வந்து காயுது. என்ன படிச்சிருக்க? நான் ஓரளவுக்கு படிச்சிருக்கேன். பத்து வரைக்கும் பள்ளிக்கூடம் போனேன், ஃபெயில் ஆகிட்டேன். இந்த ஒரு அம்மா உள்ளே இருக்காங்க. அந்த அம்மா லிப்டிக் காய காய எடுத்து போட்டுக்கிருவாங்க. சிஸ்டர் வளர்மதி என்னோட மாமியார் தான், நல்லா பேசுவாங்க. நீ என்ன படிச்சிருக்க அக்கா? நான் பத்து வரைக்கும் பள்ளிக்கூடம் போயிருக்கேன். அக்கா உனக்கு வயசு எவ்வளவு? இருபத்தெட்டு. என்ன வேணா லைக் போடுங்கப்பா. லைக்கே ஏறக்கானா. புதுசாக மூணு பேர் வந்தீங்க, லைக் போடுங்க. அக்காவுக்கு நூறு லைக் போடுங்க. சரி முடிய போகுது, நான் முடிச்சிடவா? ஒரு அளவு தான் இருக்கணும், ரொம்ப ரொம்ப நேரம் பேசக்கூடாது. ரொம்ப நேரம் பேசலாமா? எப்பா பேசலாமா? ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் பேசலாமா? சொல்லுங்கப்பா யாராவது, எனக்கே ஒன்றும் புரியலை. பேசலாமா? ஆமாம், எனக்கு எனக்கு இருபத்தெட்டு, உனக்கு பதினெட்டு. இப்போல்லாம் வந்து கிளவி கிள குமரனை பிடிச்சி கட்டிக்கிறோன்னு கிழவன் வந்து பூரா பாருங்க. நானும் எத்தனையோ கிழவனை சைட் அடித்து பார்த்துட்டேன். கிழவன் பூரா குமரியெல்லாத்தையும் தேடி போகிறாங்க. நான் என்ன செய்கிறது சொல்லுங்க, சொல்லுங்க. நான் பேசுறது கரெக்டா தப்பான்னு சொல்லுங்க சார். கிழவன் நம்ம கிட்ட வருவான்னு பார்த்தா கிழவன் குமரியாவத்தான் தேடி போறாங்க, குமரியாவத்தான் போய் லைக் பண்றாங்க. நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. அப்ப நம்ம கிழவியெல்லாம் எங்க போறது? எப்ப என் வயசுக்காரி தான் எல்லா பேரும் உள்ள குண்டு குண்டா திரிகிறாளுக. நான் முடியாம போயிட்டேன், அதனாலதான் நான் இதாயிட்டேன். இல்லாட்டி நான் அழகா இருப்பேன். என்னைய பார்த்து பார்த்து ரசிப்பீங்க. உனக்கு அதுக்கு தான் வயசு இருபத்தெட்டு. ஆமாம், எனக்கு வயசு இருபத்தெட்டு, என் புருஷனுக்கு பதினெட்டா இருக்கணும். அப்பத்தே நான் லவ் பண்ணுவேன். சரிங்களா? இல்லை அப்படிதான்ப்பா ட்ரெண்டிங் ஓடுது, ட்ரெண்டிங் ஓடுது, உங்களுக்கு தெரியாது. அவனாலும் மாச சம்பளம் வரணும்னு அவ இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கா. நம்ம என்னத்தை என்ன கண்டென்ட் போடனே தெரியல. உங்களால் முடியும் மாமியார். சரி சரி, எனக்கு மனசுக்குள்ள ஓடுது. சூப்பர்மா, சூப்பர் சூப்பர். வாங்க ஹேமா, வாங்க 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 வாங்க. சூப்பருன்றீங்க அம்மாவை. Super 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 super.
மணி மணி அல்போண்டர் சரா ராஜ் வாங்க ஹாய். முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு நீ வயசுக்கு வந்தே, முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. ஏன் வீடியோவில் பா பார்த்தீங்களா? முப்பத்தஞ்சு வருஷம்னா என்ன கணக்கு? பதினெட்டு. நான் வயசுக்கு வந்ததே பதிமூணு வயசுடா. பதிமூணு வயசு, பதிமூணு வயசுல நான் பெரிய பொம்பளை ஆயிட்டேன். ஹேமா, நீங்க வந்து கமெண்ட் போடுங்க. மொதல் வீடியோ யாரை சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, யாரை சொல்றீங்க தெரியல. ராலு தான் வீட்டுக்காரர் மாமியார், ரசோலு தான் வீட்டுக்காரா? யாருக்கு தெரியலையே. அப்பா, நம்மளும் ஒரு ஃபேமஸ் ஆனாதான்ப்பா. சின்ன பையங்களாம் ரோட்டில் பாரு, இந்த ஒரு இன்ஸ்டாகிராமில் இந்த ஒருத்தி, அவ யார், திருநெல்வேலி கன்னியாகுமரிக்காரி. ஐயோ ஐயோ, இருந்தாலும் இப்படி ஃபேமஸ் ஆகணும், காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அநியாயம் பண்ணக்கூடாது. ராஜலு அப்பா மாமியார். ஐயோ ஐயோ, அவ பொண்டாட்டி யாரையுமே மாம் மருமகன் சொல்லக்கூடாதுன்னு இருக்கு. அவ பொண்டாட்டி, அவரை நான் இப்போ அப்பான்னு சொல்லுவேன். அவங்க பொண்டாட்டி ஏன் யாரை மா மருமகன் மருமகன்ற? அவங்க பொண்டாட்டியே அவ்வளோ அழகா இருக்கே. ராஜு மாமா பொண்டாட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கே. முடிய போகுது போல தெரியுது. நான் வெளியே போகிறேன், அப்புறமேட்டுக்கு நான் டவுன்லோட் பண்ண முடியாது, சரிங்களா? ஆல்ரெடி பண்ணியிருக்கேன், இப்போ பண்ணுறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட்டை மட்டும் பண்ணுங்கள், நான் அப்படியே உங்களை ஃபாலோ பண்ணுறேன். மாமியார் நான் பார்த்துக்கிறேன் மாமியார். சரிங்க தங்கமே, செல்லக்குட்டியே, எல்லாரும் போயிட்டு வாங்க. நான் டவுன்லோட் பண்ண முடியாது, ஏதோ நெட்டை தீர்ந்து போச்சு போல்.